எங்களுடைய முதலாவது கஸ்டமர், வாழ்த்துக்கள். முதலாவது கஸ்டமர் அப்படின்ற ஒரு அடிப்படையில் வந்து இவங்களுக்கு நாங்கள் ஒரு கிஃப்ட்டும் வச்சிருக்கோம். Voice of Anushan travel and tourism இதில் வந்து முதலாவது கஸ்டமர். எப்படி இருந்துச்சு எங்களுடைய சேவையெல்லாம்?
கம்ஃபர்டபுளாக இருந்தது, நல்லா இருந்தது. வேனும் ஓகே, ஏசி டைமுக்கு வந்து பிக்கப் பண்ணது எல்லாம் சூப்பர்.
அவங்க பிள்ளை இருந்தாலும் நாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டிய விஷயங்களையும் வந்து என்ன திருத்திக் கொள்ளுங்கன்னு சொன்னாலுமே நாங்கள் திருத்திக் கொள்ள ரெடியாக இருக்கிறோம். ஏன்னால் எங்களோட கஸ்டமர், அதையும் தாண்டி அவ வந்து எங்களோட சப்ஸ்கிரைபர். எங்களுடைய அம்மா வந்து முதலாவது வேன் புக் பண்ணி வந்தபடியால் வந்து அவங்க ரிட்டன் கொழும்பு போகிற அந்த பயணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து எங்களுடைய இந்த வேன் பயணத்தில் வந்து நாங்கள் இலவசமாக வந்து அந்த சேவையை அடுத்து நாங்கள் வழங்குகிறோம்.
சந்தோஷமா இருக்கு. ஆனால் எனக்கு மனசுல ஒரு இதாக இருக்கு.
இல்லை இல்லை, அதை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை.
பிஸ்னஸ்.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷன். இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் தாமரக்கேணி அம்மன் கோவில் அப்படின்ற இடத்துல அம்மன் கோவிலுக்கு உள்ளே இருந்தால் இப்போ நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன விஷயம் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், எங்களுடைய voice of Anushan travel and tourism இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எங்களுடைய முதலாவது கஸ்டமர் என்ன எங்களுடைய நாங்கள் பேன் எடுத்து முதலாவது புக் பண்ணி கிட்டத்தட்ட 28, 29 என்ன 30ஆம் தேதி அந்த நாட்களில் வந்து புக் பண்ணி எங்களுக்கு முதலாவது என்ன தொழில் தந்த ஒரு அம்மா. இப்போ அவங்களோட வந்து கதைக்கப்புறம் இதில் வந்து நாங்கள் இப்போ என்னத்தை கதைக்கப்புறம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எங்களுடைய இந்த வேன் பயணம் என்ன அவங்களுக்கு வந்து எப்படி இருந்துச்சு, என்ன ஒரு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சா, இதில் வந்து நிறைய விஷயங்கள் அவங்க பிள்ளை இருந்தாலும் நாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டிய விஷயங்களையும் வந்து என்ன திருத்திக் கொள்ளுங்கன்னு சொன்னாலுமே நாங்கள் திருத்திக் கொள்ள ரெடியாக இருக்கிறோம். ஏன்னால் எங்களோட கஸ்டமர், அதையும் தாண்டி அவ வந்து எங்களோட சப்ஸ்கிரைபர் என்ன எங்களோட குடும்ப உறவு, கஸ்டமர் ஆகிறது வந்து எங்களோட குடும்ப உறவு. அவங்க அனுஷனுக்கு வந்து ஒரு தொழில் தரணும் அப்படின்றதுக்காண்டி நாங்கள் போட்ட உடனே வந்து முதலாவது என்ன முதலாவது வந்து எங்களோட பேனை வந்து புக் பண்ணி 3 நாள் புக் பண்ணி கொழும்புலேருந்து இங்கே மட்டக்களப்புக்கு ஒரு பயணம் ஒன்று மேற்கொண்டு வந்திருந்தாங்க. கண்டிப்பாக அவள் இவ்வளோ தூரம் நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கும் வந்து எலவுட் தந்து இப்போ ஒரு கல்யாண வேலை நிற்கிறோம். அதுக்குள்ளே வந்து அரை மணி நேரம் அனுஷன் நீங்கள் கதைங்க, அது வந்து உங்களோட என்ன சேனலுக்கும் உங்களோட என்ன தொழிலுக்கும் வந்து ஒரு விருத்தியாக இருக்கும், நாங்கள் எங்களோட அனுபவத்தை சொல்கிறோம் அப்படி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க எங்களுடைய என்ன முதலாவது கஸ்டமர் அப்படின்ற ஒரு அடிப்படையில் வந்து இவங்களுக்கு நாங்கள் ஒரு கிஃப்ட்டும் வச்சுருக்கோம். ஏன்னா அந்த கிஃப்ட் என்னன்றதுன்னு சொல்லுவேன், அது கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், சின்ன இருக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அது முழுக்க முழுக்க அது வந்து இவங்களுக்கு மட்டுமே அதை நாங்கள் வழங்குவோம். அது மட்டும் இல்லை, இதை தாண்டி எங்களோட வந்து பயணம் செய்கிறார்களுக்கு நிறைய பரிசுகளையும் வந்து நீங்கள் வெல்றதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது அப்படின்றதையும் வந்து சொல்லிக்கொள்கிறோம். பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ஸ்வீடன் என்ன என்னோட வந்து நிறைய காலமாக ஒரு கொஞ்ச காலமாக வந்து கதைச்சு வந்து இதர செயற்பாடுகளில் வந்து எனக்கு உதவியாக இருந்த ஒரு அம்மா தான் வந்து எங்களுடைய சசி அம்மா. இப்போ அவங்க தான் வந்து எனக்கு வந்து புக் பண்ணி முதலாவது ஒரு கஸ்டமராக வந்து வந்திருந்தாங்க. இப்போ அவங்கள நாங்கள் கூப்பிட்டு வந்து கதைக்கப்புறம் வாங்க வாங்கம்மா.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். சுகமா இருக்கிறோம்.
ஓகே, எங்களுடைய voice of Anushan travel and tourism இதில் வந்து முதலாவது கஸ்டமர். எப்படி இருந்துச்சு எங்களுடைய சேவையெல்லாம்?
கம்ஃபர்டபுளாக இருந்தது, நல்லா இருந்தது.
ஆ.
வேனும் ஓகே, ஏசி
ம் ம்
டைமுக்கு வந்து பிக்கப் பண்ணது எல்லாம் சூப்பர்.
ம் ஓகே, டிரைவர் எல்லாம் எப்படி உங்க?
நல்ல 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 பொடியன, நல்ல அமைதியாகவும் நல்ல இதாக வந்து என்னை வந்து கூட்டி வந்த தம்பி, முதல்ல ஒரு தம்பி வந்தார்.
ம் ம் ம்
அவர் நிற்க இல்லாத காரணத்தால் வந்துட்டார்.
அவர் வந்துட்டார்,
மற்ற ஒரு தம்பி சின்ன பிள்ளைதான், ஆனால் நல்லா நல்லா ஓடுறார், நல்லா டிரைவிங் பண்ணுறார்.
நல்லா அப்படின்ட்டார்.
நல்ல
எதிர்பார்த்துனீங்களா? எங்கட என்ன நடந்துன்னா, எங்கட முதலாவது பேனகரில் வந்து போன டிரைவருக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு சின்ன பிரச்சனையால் வந்து அங்கேருந்து வர வேண்டிய ஒரு நிர்பந்தம். அப்போ ஹோட்டலில் வந்து வேன் ஆக்கள் வந்து விட்டுட்டு வந்த உடனே வந்து அன்றைய தருணம் பார்த்தீங்க சொன்னால் வந்துட்டு இங்கே வந்து வேலை நிறுத்த போகிறான்னு சொல்லி பஸ் எல்லாம் வந்து ஓடலை. நாங்கள் வந்து ஆளை காரில் கொண்டு டிரைவரை ஏற்றி கொண்டு விடுவோம்னு நினைச்சினீங்களா?
நினைக்கல.
ம். என்ன நினைச்சினீங்க?
நாங்கள் நினைச்சோம் இப்போ தம்பி ஒரு ஆள் வந்தவர் தானே, அவர்கிட்டையும் லைசன்ஸ் இருந்தது.
ம் ம் ம்
ஒருவேளை அப்படி ஏற்பாடு பண்ண முடியலைண்டா அவர் வேனை கொண்டு திருப்ப வரையலும்னு தான் நினைச்சேன்.
ஆ,
ஆனால் குயிக்காக நீங்கள் ஏற்பாடு பண்ணி இங்கேருந்து பர்டிகுலர் இருந்து கொழும்பு கொண்டு வந்து விட்டு.
டிரைவரை கூட்டி வந்து ஆ, அதான் நம்ம எங்கட சேவையை வந்து நாங்கள் சரியாக வழங்கணுமே, அதுக்காக வேண்டித்தான்.
ஆ
உங்களுக்கு ஓகே தானேம்மா? ஓகே தானே, பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே, ஒரு பிரச்சனையும்
இப்போ நாங்கள் வந்து இப்போ உங்கள்கிட்ட எடுத்த காசு வந்து இப்போ அதிகூடிய காசு நினைக்கிறீங்களா இல்லை ஓகே நினைக்கிறீங்களா?
இல்லை அனுஷன்.
ம்
அது கூடவா எனக்கு தெரியலை. ஏன்டா இப்போ நாங்கள் வேன் எடுத்து அதுக்கு நாங்கள் இப்போ டீசலோ பெட்ரோலோ அடித்து வாரதும் எல்லாம் ஒரு இதுதான்.
ம் ம்
எனக்கு படலை அது கூடவா.
ஓகே தானே? என்ன உங்களோட மனசு கஷ்டமா இல்லை?
ஓ ஓகே. இல்லை இல்லை,
ஓகே, இப்போ அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு என்னென்னு சொல்கிறது, அம்மா வந்து எங்களோட முதலாவது வேன் வந்து புக் பண்ணி வந்தபடியால் வந்து அம்மாவுக்கு வந்து நாங்கள் ஒரு பரிசில் வந்து காத்திருக்கு. அது வந்து இப்போ கையில் கொடுக்க முடியாது. அம்மா நீங்கள் எப்போ நீங்கள் திருப்பி போகிறீங்க?
நான் 23ஆம் தேதி போகிறேன் திரும்பி. 3ஆம் தேதி.
23ஆம் தேதி கொழும்பு போகிறீங்க.
ஆ
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எங்களுடைய அம்மா வந்து முதலாவது வேன் புக் பண்ணி வந்தபடியால் வந்து அவங்க ரிட்டன் கொழும்பு போகிற அந்த பயணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு எங்களுடைய இந்த வேன் பயணத்தில் வந்து நாங்கள் இலவசமாக வந்து அந்த சேவையை அடுத்து நாங்கள் வழங்குகிறோம். <laughs> இது வந்து எங்களோட முதலாவது கஸ்டமருக்கு நாங்கள் வழங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சேவை. ஒரு ரூபா காசு நாங்கள் வாங்க மாட்டோம். டீசல் இருந்து எல்லாம் டிரைவர் சம்பளம் வந்து எல்லாமே நாங்கள் கொடுத்து நாங்களே இருந்து சேவையை வழங்குகிறோம். இது வந்து உங்க நீங்கள் முதலாவது கஸ்டமர் வந்தது நாங்கள் தரக்கூடிய ஒரு சலுகை. சந்தோஷமா உங்களுக்கு?
சந்தோஷம் தான் அனுஷன். ஆனால் உங்களோட பிஸ்னஸ் பாதிக்கப்படும்.
இல்லை இல்லை, எனக்கு பிஸ்னஸை விட வந்து உங்களோட சந்தோஷம் எனக்கு முக்கியம் இல்லைங்குதா. அப்போ நான் யோசிச்சேனா என்ன பரிசு உங்களுக்கு கொடுக்கலாம், முதலாவது கஸ்டமர் அதை வந்து மறக்க முடியாமல் இருக்கணும்னு சொன்னால் என்ன கொடுக்கலாம்னு யோசிச்சது பிறகு தான் வந்து கண்ணால் யோசிச்சு நாங்கள் ஒரு திடீர் முடிவை நாங்கள் எடுத்து, நான் தானே யோசிக்கணும், வேறு ஆள்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன நான் யோசிச்சு ஓகே நீங்கள் என்ன வந்து நம்பி வந்தீங்க என்ன முதலாவது நாங்கள் ஆரம்பிக்க வந்து நீங்கள் அப்போ இங்கேருந்து மட்டக்களப்புலேருந்து கொழும்புல வந்து உங்களை கொண்டு வந்து விடுற வரைக்கும் வந்து அதுக்குரிய பொறுப்பு அதுக்குரிய செலவுகளை வந்து நாங்களே எடுத்துக்கொள்கிறோம்.
Thank you, thank you very much. சந்தோஷமா இருக்கு. ஆனால் எனக்கு மனசுல ஒரு இதாக இருக்கு.
இல்லை இல்லை, அதை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை.
பிஸ்னஸ்
அதுக்காண்டி எல்லாருக்கும் அப்படி இல்லை, எல்லாருக்கும் வந்து இது வந்து நீங்கள் முதலாவது எங்கள்கிட்ட புக் பண்ணி வந்தபடியால் வந்து உங்களுக்கு நாங்கள் தரக்கூடிய ஒரு சலுகை. அடுத்த முறை வாராக்களுக்கு கிஃப்டெல்லாம் இருக்குது, அது வேறு. அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதுவும் கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக இருக்கும்ன்றதுக்காக வேண்டி இதை நாங்கள் எதிர்பார்த்துனீங்களா அப்படி ஒரு கிஃப்ட் கிடைக்க வேண்டி?
இல்லை இல்லை, நிச்சயமா இல்லை.
ஓகே ஓகே. நீங்கள் இப்போ யார் போகிறனாலும் சரி, அவங்களோட மகள் போகிறனாலும் சரி, அந்த ஒரு சேவை ஒன்று இருக்குது உங்களுக்கு.
ம்
மகள் போகிறனாலும் சரி, நீங்கள் போகிறனாலும் சரி, இப்போ இங்கேருந்து நாங்கள் உங்களை ஏற்றி போகிறெல்லாம் முழுக்க முழுக்க இலவசம்.
ம்
நாங்களே டீசல் அடித்து நாங்களே எங்களோட பயணத்தை நாங்கள் இது பண்ணுறோம்.
thank you, thank you.
சந்தோஷம் தானேம்மா?
சந்தோஷம், அப்போ தான் சந்தோஷம். ஆனால் ஏதோ மனசுக்குள்ள
ஆ இல்லை, நீங்கள் யோசிக்காதீங்க, அப்படி நாங்கள் அப்படிலாம் நினைக்க மாட்டோம். இது எங்கட சந்தோஷம் இது.
அப்படி இல்லை இல்லை, நீங்கள் நினைக்கிறதுக்காக வேண்டி அப்படி இல்லை. பிஸ்னஸ் இல்லை இது, பிஸ்னஸ்.
சரி, இப்போ நாங்கள் வந்து நீங்கள் முதல் கஸ்டமர் இல்லோ. இப்போ எங்களோட வாய்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன் ட்ராவல்ஸ் வந்து எப்படி வளருமெண்டு அது கடவுளோட கையில் இருக்குது, என்ன வளரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நாங்கள் மறக்கக்கூடாது இல்லோ.
ம்
என்ன இருந்தாலும் உங்களோட முகம் அப்படியே எங்களோட யூடியூப் சேனலில், எங்களோட டிக்டாக் என்ன அந்த சமூக வலைத்தளங்களில் இருக்கும். ஓகே, சந்தோஷம் அம்மா, எனக்கு சந்தோஷம் உங்களை மீட் பண்ணி இப்போ கதைச்சது.
சந்தோஷம்.
உங்களுக்கு ஓகே தானே?
ஓ ம்.
சரி, இப்போ நீங்களும் சொல்லலாம், இப்போ வாராக்கள் எப்படி இங்கே எங்களோட வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி செய்யலாம், நீங்கள் சொல்லலாம், அவ்வளோ இல்லைண்ணே.
நீங்கள் அனுஷண்ட ட்ராவலில் நம்பி வரலாம், எங்கேயும் கைவிட மாட்டார். எப்பவும் ஆயத்தமாக இருப்பார். டிரைவரோடையும் எல்லா எல்லா சர்வீஸும் செய்கிறதுக்கு நம்பி வாங்க. நீங்கள் அனுஷண்ட ட்ராவலில் நம்பி வரலாம், எங்கேயும் கைவிட மாட்டார். எப்பவும் ஆயத்தமாக இருப்பார். டிரைவரோடையும் எல்லா எல்லா சர்வீஸும் செய்கிறதுக்கு நம்பி வாங்க.
ஓகே, அடுத்தது வந்து செக்யூரிட்டி சிஸ்டம் எல்லாம் அப்படி இருந்துச்சு.
அது நல்ல நல்ல நல்லா இருந்தது. அதில் சிசிடிவி கேமரா இருக்குது. உள்ளுக்குள்ள டிரைவருக்கு முன்னால் இருக்குது, அப்புறம் வேனுக்கு முன்னாலேயும் இருந்தது.
ம்,
அது மாதிரி.
முன்னுக்கு இருக்கோ ஒரு டிரைவர் வந்து எப்படி ஓடுறாருன்னு நாங்கள் பார்க்கலாம்.
ஆ ஓ
டிரைவர் வந்து என்ன சேட்டைகள் பண்ணால் நாங்கள் பார்க்கலாம். உடனே நாங்கள் கதைப்போம். ஃபோன் பண்ணி கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கேமராவிலே காய்ச்சி நீங்களும் ஒரு தான் காய்ச்சி நீங்கள்.
ஓ கரெக்டுடா. நீங்கள் கால் பண்ணீங்க தானே?
கோல் இல்லை, இது கேமராவிலே காய்ச்சது.
கேமராவில் கதைச்சது. ஓ ம்.
கேமராவிலே வந்து காய்ச்சி அந்த
அது கொஞ்சம் நாங்கள் நின்ற இடம் சரியில்லை போல், லைன் அவ்வளோ இதாக வரல.
கொஞ்சம் நீங்கள் தள்ளி இருந்தீங்க, டிரைவர் கிட்ட இருந்தீங்க, கொஞ்சம் சவுண்ட் எல்லாம் வந்து விளங்கியிருக்கும்.
ஓ ஓ கிட்ட இருந்திருந்தா கேட்டிருக்க மாட்டோம். ஓ
டிரைவரோட வந்து நேரடியாக அந்த கனெக்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ அது வச்சது டிரைவருக்காக வேண்டி தானே நினைக்கிறேன்.
ஏன்னா சில டைம் வரும்
ஓ
டிரைவருக்காக வேண்டி தான் அது. ஏன்னா இப்போ சில டைம் நாங்கள் ஓடிக்கொண்டு கோல் வந்து ஆன்சர் பண்ண மாட்டார்.
ஓ பக்க கதைக்கிறது.
இது வந்து பக்கத்துலேயே கேமரா இருக்குள்ள வந்து நான் கதைக்குள்ள ஒரு விளங்கும் டக்குன்னு.
ஓ ஓ ம்
என்ன சில சில டவுட் டைம் வந்து அவர் கேட்டுக்கொள்வார். இப்போ மிஸ் கால் அடிச்சு நான் திருப்பி அவருக்கு அடிப்போக்குள்ள சில டைம் ஆன்சர் பண்ண மாட்டார்.
ம் ஓ
வேனோடக்குள்ள என்ன ரூல்ஸ் தானே தூக்குடான ஃபோன். அப்படின்னா அதில் கதைக்குள்ள ஒரு விளங்கும், ஓகேன்னு கதைப்பார். அவர் உடனே வந்து கதைக்கிறது உடனே வந்து விளங்கும்.
ம் ஓ
அப்படி தான் செட் பண்ணி வச்சுக்கோம். ஓகேம்மா, சந்தோஷம்.
சந்தோஷம்
எங்களுடைய முதலாவது கஸ்டமர், வாழ்த்துக்கள்.
thank you, thank you.
சந்தோஷமாம்மா. Okay.
ஓகே மகளே, இப்போ என்ன விளக்கம்னு சொன்னால் வந்து நாங்கள் போகும்போது இங்கே இந்த போகும்போது ஒரு விஷயத்தை காட்டுறோம் பாருங்க. இது பாருங்க மகளே, இயற்கையா எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. இது வந்து ஒரு கட்டடம் கிடையாது என்ன, இது வந்து ஆலம் மரத்தினுடைய குகைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஒரு கோவில். எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? அதுவும் வந்து மட்டக்களப்பு தாமரை கேணியில இப்படி ஒரு இடமா அண்டா கொஞ்சம் அதிசயமாக தான் இருக்கு. மேலே பாருங்க, இந்த ஆலமரம் வந்து எவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, பார்த்துறீங்க பாருங்க, அதுக்குள்ள ஒரு குகை. இது வந்து இந்த கோவிலுக்கு பின்னுக்கு இருக்குது என்ன? நல்லா இருக்கும் உண்மையிலே பார்க்கறது அழகா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மக்களே வந்து நாங்கள் இந்த கோயிலிருந்து போயிட்டு அம்மா இருக்காங்க. அம்மா பாய் அம்மா, என்ன வலிக்கிறோம். நாங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா சொன்னால் வந்துட்டு நாளைக்கு 1 மணிக்கு நாங்கள் இப்போ வந்த கார், இப்போ கொண்டு வந்த கார் வந்து நாளைக்கு 1 மணிக்கு புக்கிங் கொழும்பு போகுது. கொழும்பு பெட்டா அப்படின்ற இடத்துக்கு வந்து போகுது. இந்த பாருங்க, இது வந்து ஒரு அம்மன் கோவில். இங்கே இருந்தால் நாங்கள் வீடியோ எடுத்து நாங்கள் அங்கே முதல்ல பார்க்குறாரு. இதான் முன்பக்கம். இது நாளைக்கு ஒரு கல்யாணம் மக்கள். இதில் இங்கே இந்த இடத்துல வந்து அழகாக வந்து ஒரு கல்யாணம் நடக்க போகுது. அவங்களோட சொந்தக்காரர்கள் தான். சரியோ? ஓகே.